நம்ம குக் வித் கோமாளி மாதம்பட்டி ரங்கராஜோட செகண்ட் ஒய்ஃபான ஜாயின்றவங்க அவர் மேல வந்து ஒரு அபிஷியலா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் கடந்த 1.5 மாசமா எங்க போனாருன்னே தெரியல. கால் பண்ணா எடுக்க மாட்டாரு, ஃபோன் பண்ணாவும் மெசேஜும் பண்ண மாட்டாரு. அவர் இன்ஸ்டாகிராம்ல என்ன அன்ஃபாலோ பண்ணிட்டாரு. ஸோ என்னோட வயித்துல வளர்ற குழந்தைக்கே அவர் தான் வந்து ரீசனு, அதுக்கான பதில் அவர் சொல்லணும், எங்க போனாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லி அவரோட செகண்ட் ஒய்ஃப் வந்து அபிஷியலா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ 1.5 மாசம் முன்னாடி என்ன நடந்ததுன்னா, ரங்கராஜோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஸ்ருதின்றவங்க அவரும் வந்து ரங்கராஜும் ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க, ஸ்ருதியோட ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கு. அப்போ வந்து ஸ்ருதி வந்து அவரோட ஒரு போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்க ஃபங்க்ஷன்ல இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பார்த்த வந்து நம்ம ஜாயின்றவங்க, நீங்க என்ன ஃபங்க்ஷன்ல இருக்கிற மாதிரி தானே போட்டோ போடுவீங்க, நாங்க 2 பேரும் ஃபங்க்ஷன் ஆனவே போட்டோ போடுவோம் அப்படின்னு சொல்லி ரங்கராஜுக்கும் ஜாயின்ருக்கும் மேரேஜ் ஆன மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து இன்ஸ்டாகிராம்ல போட்டாங்க. ஸோ சோசியல் மீடியால எல்லாருமே என்னடா இது ஒண்ணுமே சொல்லல, திடீர்னு இந்த மாதிரி போஸ்ட் போட்டாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, அப்போ ஸ்ருதி என்ன ஆனாங்க அப்படி இப்படின்னு பயங்கர டாக் போச்சு. அடுத்த ரெண்டாவது நாளே வந்து என்ன போட்டாங்கன்னா, ரங்கராஜ் இருக்கிற மாதிரியும் அவர் மேரேஜ் போட்டோ போட்டு 2026 லோடிங் I am பிரெக்னன்ட்னு போட்டாங்க. செம்ம ஷாக் எல்லாருக்கும், என்னடா நேத்து தான் கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னைக்கு இந்த மாதிரி போஸ்ட் போடுறாங்களேன்ட்டு பயங்கர ஷாக்கு. எல்லாரும் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, என்னப்பா இது குவிக் டிஷ்ஷா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமும் வந்து நம்ம ரங்கராஜ் எந்த பதிலும் சொல்ல, ஸ்ருதி யாரு இவர் யாரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் 1.5 மாசம் கழிச்சு இப்பதான் வந்து ஜாயின்றவங்க வந்து அபிஷியலா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ரிப்போர்ட்டர்ஸும் வந்து நிறைய கேள்வி கேட்டாங்க, நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆச்சே, அதோட ரிஜிஸ்டர் ரெக்கார்டு இருக்கா காட்டுங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கும் ப்ராப்பரான ரீசன் சொல்ல மாட்டாங்க. ஸோ ஸ்ருதியோட ஃபர்ஸ்ட் டிவோர்ஸ் ஆயிருக்கும்ல, ஸோ அதுக்கான ரெக்கார்டு இருக்கும்ல, அதையும் காட்டுங்க அப்படின்ற மாதிரி அதுக்கும் வந்து ப்ராப்பரா ஆன்சர் பண்ண மாட்டாங்க நம்ம ஜாயின்றவங்க. எனக்கு வந்து ரங்கராஜ் வேணும் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரியே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா, நேத்து ஒரு வீடியோ வந்து ஒண்ணு போட்டிருந்தார் ரங்கராஜ். என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஆய் செல்லக்குட்டி பொண்டாட்டி எப்படி இருக்க ஒரு மாதிரி கொஞ்சி வீடியோ போட்டாரு. ஆனா வந்து அந்த வீடியோல வந்து யாருக்கு போடுறாருன்னு சொல்லி மென்ஷன் பண்ணல, ஸ்ருதிக்கா இல்ல ஜாய்க்கா அப்படின்னு சொல்லி பயங்கர ட்விஸ்ட். சோசியல் மீடியால எப்படி கிண்டல் பண்றாங்கன்னா, இது வந்து யாருக்கு இந்த வீடியோ போட்டாரு, இல்ல இவங்க 2 பேருக்கும் இல்ல இல்ல வேற யாருக்காவது வீடியோ போட்டாரா அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல வந்து இவரு ரங்கராஜ் வந்தா மட்டும்தான் தெரியும் இதோட காரணம் என்னன்னு சொல்லி, ஸ்ருதி தான் ஒய்ஃபா இல்ல இவங்க ஒய்ஃபா, இப்ப இவங்க இந்த குழந்தைக்கு என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ லாஸ்டா வந்து இப்ப கட்டிஜா வேணுமா கண்மணி வேணுமான்னு சொல்லி 2 பேரும் எனக்கு வேணும்னு சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால சூப்பரா போயிட்டு இருக்கு பண்ணா. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம்.